உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உலகின் அடிப்படை ஆதாரமாக திகழும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. கடந்த பகுதிகளில் இந்த செல்வராமாயண காவிய தொடரில் இருநூற்றி இருபத்தி ஆறு பாடல்கள் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசு ராமன் காலம், பெரியோரின் வாழ்த்தால் ராமன் முதலானோர் மகிழ்ச்சி அடைதல். பாடல் எண் இருநூற்றி இருபத்தி ஏழு. பிரிய மனம் அற்றவராய் பிரிவில்லா மனத்தவராய் அரியவராம் அவர் வாழ அறக்கனிகாய் வனத்தவராய் உரிமையுடன் அவருக்காய் உருகு பணி இனத்தவராய் பெரியவரும் வாழ்த்த அன்பே பெற்றுயிரும் இனித்ததுவே. இதுவே அந்த இருநூற்றி இருபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பிரிய மனம் அற்றவராய் பிரிவில்லா மனத்தவராய் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். ராமன் முதலான புதுமண தம்பதியரை வாழ்த்திய அனைவருமே தமது உள்ளம் ஒன்றி போய் அவர்களை வாழ்த்திய காரணத்தால் வாழ்த்தி முடிந்த பின்னரும் கூட அப்புதுமண தம்பதியரை பிரிவதற்கு அவர்களது மனம் ஒப்பவில்லை. ஆனால் எப்போதுமே அவர்களுடன் சேர்ந்து இருக்க முடியாது என்பது இயற்கை விதி என்பதால் தங்களது உள்ளத்தால் அவர்களை எப்போதுமே நினைத்திருப்பதன் மூலம் பிரிய முடியாத தன்மையுடன் பிரிவே இல்லாத வண்ணமாய் தமது மனத்தை அவர்கள் ஆக்கினர். அரியவராம் அவர் வாழ அறக்கனிகாய் வனத்தவராய். அது மட்டுமன்றி அரி அவர் என்னும் அரியாகிய நாராயண வடிவாய் திகழும் ராமன் முதலான அவர்களது வாழ்வு சிறப்பதற்காக தமது உள்ளம் உவந்து அறம் என்னும் சொல்லாலும் செயலாலும் அனைவருக்கும் நன்மையே அருளும் அறத்தின் கனிகளையே காய்க்கும் வனத்தையே தாங்கிய உன்னதமான உள்ளத்தை கொண்ட சிறந்தவராய் உரிமையுடன் அவருக்காய் உருகு பணி இனத்தவராய் அவர்களுடன் அன்பால் உறவாடும் உரிமை கொண்ட மனத்தையும் அவர்களது நன்மைக்காக தமது உள்ளம் உருகும் வண்ணம் செயலாற்றும் உருகும் பனி போன்ற உள்ளத்தையும் அந்த பனி போன்ற உள்ளத்தை தாங்கிய உயர்ந்த குணமும் கொண்டவர்களான நல்ல மனித இனத்தவராய் பெரியவரும் வாழ்த்த அன்பே பெற்றுயிரும் இனித்ததுவே. அங்கிருந்தோராகிய வயதிலும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் உயர்ந்த பெரியவர்களும் வாழ்த்தினர். அத்தகைய விதத்தில் அங்கே பெரியவர்களும் வாழ்த்திய காரணத்தால் அவர்களின் அளவில்லாத அன்பினை பெற்ற ராமன் முதலானோரின் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. அத்துடன் அந்த மகிழ்ச்சியானது அவர்களின் உயிரின் உள்ளே வரை சென்று இனித்தது. இங்கே அரக்கனி காய் வனம் என்ற சொல் வினைத்தொகையாக வந்துள்ளதால் அது காய்த்த வனம், காய்க்கின்ற வனம், காய்க்கும் வனம் என விரிவு பெறும். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.